அனைவருக்கும் வணக்கம். சக்தி பல வடிவங்களில் இருந்தாலும் தேவியின் மகிமைகள் அற்புதமானது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி. இன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் 12 வராகி திருநாமங்களை நீங்கள் சொல்லி ஜெபியுங்க. பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, அரிக்னி. ஸ்ரீ வாராகி மாலையில் 32 பாடல்கள் இருக்குது. இதை ஃபுல்லாக படிக்க முடியாதுனா கூட ஒரு பாடலையாவது நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும். காரிய சித்தி, பயம் நீங்குவதற்கு, எதிர்ப்புகள் இங்கே பில்லி, சூனியம், கண் திருஷ்டி போன்ற தீய சக்திகள் நம்மகிட்ட அண்டாமல் இருக்கவும் மகா வாராகியை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கருணா சாகரி ஓம் ஸ்ரீ மகா வாராகி பத்மபாதம் நமஸ்துதே. வாராகி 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 பாகிமாம், வார்த்தாளி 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 ரக்ஷமாம். ஒவ்வொரு வளர்பிறை தேய்பிறை பஞ்சமியில் உங்கள் வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வராகி தேவியை மனதில் நினைத்து உங்களுடைய வேண்டுதலை வைக்கும் பொழுது நிச்சயம் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவாள். அதனால நம்பிக்கையோட இன்னைக்கு உங்கள் வீட்டில் இந்த நாமாக்களை சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நிறைய ஆன்மீக தகவல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.